பாராளுமன்றில் ஜனாதிபதி அறிவித்த அனர்த்த நிவாரணம். மக்கள் உயிருக்கு போராடும் போது காரணம் காட்டி பணிகளை தாமதப்படுத்துவதை ஏற்க முடியாது, ஆளுநர் விசனம். பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடிய ராஜபக்ச குடும்பம், சந்திரிகா வெளிப்படுத்திய தகவல். சர்ச்சைக்குரிய ஒண்டன் செட்ரோன் தடுப்பூசி தொடர்பில் வெளியான தகவல். வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக வழங்கப்படும் கொடுப்பனவு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு வழங்கி வைப்பு. அரசின் தவறுகள் அதிகாரிகள் மீது சுமத்தப்படுகிறது, சஞ்சீவ எதிரிமான. தரமற்ற மருந்து பாவனையால் இரு மரணங்கள், அடிப்படை உரிமைகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும், சஜித். ரணில் எமக்கு வேண்டும், அவர் பதவி விலகக்கூடாது, சஜித் அணி நேசக்கரம். நாடாளுமன்றத்தில் உணவகத்தில் உணவு தட்டுப்பாடு, அர்ச்சுனா கோரிக்கை. போகச் சொன்னால் பொய்தானே ஆக வேண்டும், ருக்சன் பெல்லன தெரிவிப்பு. அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுக்கு எதிராக வழக்கு தாக்கல். இலங்கை தொழிலாளர் காங்கிரசிலிருந்து விலகப் போவதில்லை, ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஐநூறு பில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீட்டினூடாக மக்களுக்கு கிடைக்கவுள்ள நிவாரணங்கள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். டொலரின் பெறுமதியை நிலையாக பேணுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் உடனடி உதவியை எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த டொலர் அளவை விட ஐநூறு மில்லியன் டாலர் மேலதிகமாக ஈட்டுவதன் மூலம் டொலரின் மீதான அழுத்தத்தை தவிர்க்க முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி அதனூடாக வழங்கப்பட உள்ள நிவாரண பொதி குறித்து பின்வருமாறு விவரித்தார். முழுமையாக ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம், நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம், எவ்வித சேதமும் ஏற்படாத போதிலும் என் பி ஆர் ஓவினால் அனுமதி வழங்காத ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு வீடுகள் உட்பட மொத்தம் பதினேழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு வீடுகளுக்கு மூன்று மாத காலத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அனர்த்த நிலைமை தணிந்த பின்னர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக இருபத்தாயிரம் ரூபாய் வழங்கல், தளபாடங்கள் சேதமடைந்த வீடுகளுக்கு அடிப்படை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கல், முதற்கட்டமாக முழுமையாக வீடுகளை இழந்தவர்கள், வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள், என் பி ஆர் ஓ பரிந்துரைகளை கொண்ட பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்கள் அல்லது வீடுகள் சேதமடையாத போதிலும் அபாய நிலை காரணமாக வீடுகளுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு ஜனவரி முதல் மூன்று மாத காலத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல், வீடுகள் முழுமையாக சேதமடைந்தவர்கள், பகுதியளவில் சேதமடைந்தவர்கள் அல்லது வீடுகளுக்கு சேதம் ஏற்படாத போதிலும் என் பி ஆர் ஓ பரிந்துரையின் பேரில் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டவர்களுக்கு தலா இருபத்தாயிரம் ரூபாய் வழங்கல்.
நெல், சோளம், நிலக்கடலை மற்றும் ஏனைய தானியங்களை பயிரிட்டுள்ளவர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல். மிளகாய், வெங்காயம், பப்பாளி, வாழை உள்ளிட்ட செய்கைகளை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அடர்த்திக்கேற்ப மிளகு, ஏலக்காய் மற்றும் கோப்பி ஆகிய பயிர்களுக்கு நட்டஈடு வழங்கப்படும். கால்நடை மருத்துவ அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கலப்பின பசுவிற்காக தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் பத்து பசுக்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஒரு நாட்டு பசுவிற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அதிகபட்சம் இருபது பசுக்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். பன்றி, ஆடு மற்றும் செம்மறியாடு வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு விலங்கிற்கு இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் அதிகபட்சம் இருபது விலங்குகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். உயிரிழந்த ஒரு முட்டையிடும் கோழிக்கு ஐநூறு ரூபாய் வீதம் அதிகபட்சம் இரண்டாயிரம் கோழிகளுக்கு உதவி வழங்கப்படும். இறைச்சி கோழி ஒன்றிற்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் வீதம் அதிகபட்சம் நான்காயிரம் கோழிகளுக்கு உட்பட்டு நட்டஈடு வழங்கப்படும். கடல் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள காப்புறுதி கொண்டுள்ள படகுகளுக்கு அக்காப்புறுதி தொகையை சீனோரு நிறுவனத்திற்கு வழங்கி அத்தரப்பினருக்கு புதிய படகுகளை பெற்றுக் கொடுத்தல். வலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை இழந்த ஒவ்வொரு மீனவருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான வவுச்சர் வழங்கல். அனர்த்தத்தினால் சேதமடைந்த படகுகளை சீனோரு நிறுவனம் மூலம் இலவசமாக திருத்திக் கொடுத்தல். மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு தோணியை இழந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணமும் பாதிப்படைந்த நீர்த்தேக்கங்களுக்கு மீன் குஞ்சுகளும் வழங்கல். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கல். கைத்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்து அறுநூறு ஒன்பதாயிரத்து அறுநூறு கைத்தொழில் நிலையங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கல். பகுதியளவில் சேதமடைந்த வர்த்தக கட்டடங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது மதிப்பீட்டின் பின்னர் அதிகபட்சமாக ஐம்பது லட்சம் ரூபாய் வரை வழங்கல். பதிவு செய்யப்பட்டுள்ள பிரதேச வர்த்தக நிலையங்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் கொடுப்பனவு வழங்கப்படும். சிறிய கைத்தொழிலாளர்களுக்கு இரண்டு தசம் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையும் பெரிய கைத்தொழில்களுக்கு இருபத்தைந்து பில்லியன் ரூபாயும் வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். கிழக்கு உவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்படுவதாவது: மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய மின்னல் ஏற்படும். ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உணவகத்தில் மதிய உணவிற்கு போதிய உணவு வகைகள் இல்லை என தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று நாடாளுமன்றத்தில் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மதிய உணவிற்காக உணவகத்திற்கு சென்றபோது அங்கு போதிய உணவுகள் இல்லாமையினால் அதிருப்தி அடைந்தவர் சபைக்கு வந்து தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். நான் மதிய உணவிற்காக உணவகத்திற்கு சென்றேன். அங்கே வெறும் சிவப்பரிசியும் குழம்பு மாத்திரமே எஞ்சியிருந்தன என அவர் சபையில் கூச்சலிட்டார். அவரது இந்த திடீர் விமர்சனம் மற்றும் சொற்பிரயோகம் சபையில் ஒருவித சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. நாடாளுமன்றத்தின் உணவகத்தின் தரம் மற்றும் முகாமைத்துவம் குறித்து அவர் தனது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியதோடு அங்குள்ள குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டினார். மக்கள் உயிருக்கு போராடும் இடர்வேளையில் எரிபொருள் மற்றும் நிதியை காரணம் காட்டி பணிகளை தாமதப்படுத்துவது எவ்வகையிலும் ஏற்புடையதல்ல என்றும் சபையில் தீர்மானங்களை நிறைவேற்றுவதனூடாக சட்டத்திற்கு முரணான செயற்பாடுகளை ஒருபோதும் சட்டப்பூர்வமாக்கிவிட முடியாது என்றும் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் மேயர்கள் மற்றும் தவிசாளர்களுக்கு இடையிலான விசேட செயலமர்வு இன்று கைதடியில் உள்ள உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற போதே குறித்த செயலமர்வில் கலந்து கொண்ட ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கவர் மேலும் தெரிவிக்கையில், பேரிடர் காலங்களில் மக்களின் துயர் துடைக்க இரவு பகலாக உழைத்த பல தவிசாளர்களை நான் பாராட்டுகின்ற அதேவேளை சில கசப்பான உண்மைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. பேரிடர் வேளையில் சில சபைகளின் செயற்பாடுகள் தொடர்பில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் என்னிடம் கவலையோடு முறையிட்டனர். மக்கள் உயிருக்கு போராடும் போது எரிபொருள் தந்தாதான் இயந்திரங்களை இயக்குவோம், பணம் ஒதுக்கினால்தான் வேலை செய்வோம் என நிபந்தனை விதித்துக் கொண்டு நிர்வாக சிக்கல்களை காரணம் காட்டியதை மன்னிக்க முடியாது. மாகாண நிர்வாகம் நிதியை வழங்க தயாராக இருக்கும் போது பிரதேச செயலகங்களில் நிதியை கோரி காலத்தை வீணடித்தமை தவறான முன்னுதாரணமாகும். இன்றைய ஊடகங்களில் வெளியான செய்தி வேதனை அளிக்கிறது. யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் வீடொன்றின் மீது மரம் விழுந்த நிலையில் அதனை அகற்ற ஆளணி இல்லை என கைவிரித்ததாகவும் இறுதியில் சபை உறுப்பினர்களே அதனை அகற்றியதாகவும் அறிய முடிகிறது. இது மிகவும் வெட்கக்கேடான விடயமாகும். ஆபத்து வேளையில் இவ்வாறு பொறுப்பற்ற ரீதியில் அதிகாரிகள் நடந்து கொள்வதை ஏற்க முடியாது. சட்ட ஏற்பாடுகளுக்கு முரணாக செயற்படுமாறு அதிகாரிகளை வற்புறுத்துவதும் அவர்கள் மறுக்கும் பட்சத்தில் சபையில் தீர்மானம் நிறைவேற்றி அதனை செய்ய முற்படுவதும் தவறான நடைமுறையாகும். சட்டத்திற்கு முரணான ஒரு விடயத்தை சபையில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம் சட்டப்பூர்வமாக்கிவிட முடியாது என்பதை தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகள் சட்டத்தை சுட்டிக்காட்டுவது உங்களை கட்டுப்படுத்தல்ல, மாறாக உங்களை சரியான பாதையில் வழிப்படுத்தவே என்பதை உணர வேண்டும். சில சபைகளில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தகவல்கள் தவிசாளரின் அனுமதியுடனேயே வழங்கப்பட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இது அச்சட்டத்தின் அடிப்படை நோக்கத்தையே சிதைப்பதாகும். நாம் நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் இருக்கும் பட்சத்தில் தகவல்களை வழங்க பயப்பட தேவையில்லை. இவ்வாறான சட்ட முரணான தீர்மானங்களை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாம்பசிவம் சுதர்சன் குறிப்பிடுகையில், சட்டவிரோத கட்டடங்களை இடிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கோ ஆணையாளருக்கோ இல்லை. கட்டட அனுமதியை வழங்கும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதனை அகற்றும் அதிகாரமும் உள்ளது. நாங்கள் சட்ட ஆலோசனை மட்டுமே வழங்க முடியும். அதேபோல அதிகாரிகளுடன் முரண்பட்டுக் கொண்டவர்களை இடமாற்றம் செய்ய கோருவது சங்கீத கதிரை விளையாட்டை போன்றது. இருக்கும் ஆளணியை கொண்டு அனுசரித்து வேலை வாங்கும் ஆளுமை தவிசாளர்களுக்கு இருக்க வேண்டும் என்றார்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தமது வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் ஆரம்பகட்ட கொடுப்பனவு இதுவரை இரண்டு லட்சத்து ஐம்பத்தேழாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அண்மைய சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் நாடளாவிய ரீதியில் மொத்தம் ஆறு லட்சத்து பத்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இவர்களில் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக இருபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு நான்கு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரம் குடும்பங்கள் தகுதியுடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தகுதியுடையவர்கள் இதுவரை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக இதுவரை ஆறு தசம் நான்கு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரண திட்டத்திற்காக அரசாங்கம் மொத்தம் பதினேழு தசம் ஆறு பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகளை மிக விரைவில் முழுமையாக வழங்கி முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தாம் விலகப் போவதாக சமூக ஊடகங்களில் வெளியான தகவலில் எவ்வித உண்மையும் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்திய வம்சாவளி மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக எமது முன்னோர்களின் தியாகங்களினால் கட்டமைக்கப்பட்ட ஸ்தாபனமாகும். இதன் பொதுச் செயலாளர் என்ற வகையில் என்னுடைய பொறுப்புகளிலிருந்து விலகுவது என்னுடைய நோக்கமல்ல. காலத்தின் தேவைக்கேற்ப ஸ்தாபன கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியமாகும். இதை தவறான புரிதலுடன் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்களை கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை. அந்த வகையில் ஸ்தாபனத்தை ஜனநாயக முறையில் மேலும் வலுப்படுத்துவதே எமது நோக்கம். இதன் அடிப்படையில் மூன்று மாதங்களுக்குள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூட்டப்பட்டு தேவையான மாற்றங்கள் குறித்து தீர்மானிக்கப்படும். மேலும் தற்போது கட்சியின் அங்கத்தவர்களுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றது. வெகு விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும் எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசின் அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளை மறைப்பதற்காக அவற்றை அதிகாரிகள் மீது சுமத்தும் செயற்பாடுகள் தொடராக நடைபெற்று வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான குற்றம் சாட்டியுள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றியவர், இது அரசாங்கம் செய்யும் ஒரு கீழ்த்தரமான செயற்பாடாகவே நாம் நோக்கின்றோம். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் விபத்தில் போலீசார் தங்களின் கடமையை சரியாக செய்யவில்லை என அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அண்மையில் டிட்வா சூறாவளியால் பல உயிர்கள் இழக்கப்பட்டு பாரிய சொத்து சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அதற்கும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அதிகாரிகளை குற்றம் சுமத்துகின்றனர். ஆனால் அவர்கள் அவதானம் தொடர்பில் ஏற்கனவே அறிவித்துள்ளதாக ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றனர். அதேபோல அண்மையில் மருந்து ஒவ்வாமையால் ஏற்பட்ட மரணம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட மருந்து தொடர்பில் தங்களுக்கு அதிகாரிகள் அறிவிக்கவில்லை என்கின்றனர். ஆனால் குறித்த மருந்து தொடர்பில் கண்டி வைத்தியசாலையில் செய்யப்பட்ட பரிசோதனைகளில் அதில் கிருமி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு அந்த மருந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த மருந்து எப்படி வழங்கப்பட்டது என வைத்தியர்களை குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியேற்றத்திற்கு சுங்க அதிகாரிகளை குற்றம் சாட்டுகின்றனர். அரசாங்கத்தின் இயலாமையை அதிகாரிகள் மீது சுமத்துவதாக தோன்றுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த நாட்டில் ஒன்பது வருடங்களில் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள நான்கு சகோதரர்கள் மற்றும் நான்கு மகன்மார்கள், ஒரு மச்சான் இந்த நாட்டில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பம் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாடு வங்குரோத்தானது. நான் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய ஆறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமாக அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்பட்டன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனால் சீனாதான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. அப்போது நாம் வெளிநாட்டு கடன்களை ஒருவிதம் வட்டிக்கே பெற்றுக்கொண்டோம். ஆனால் ராஜபக்ச காலத்தில் ஆறு தொடக்கம் ஒன்பது வீத வட்டிக்கு கடன் பெறப்பட்டுள்ளது. அதில் சில வீதங்கள் அவர்களின் கணக்குகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த அரசியல் தலைவரும் அவ்வாறானொரு வட்டிக்கு கடன் வாங்க மாட்டார். அத்தோடு சீனாங்களின் பாரிய ஆறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடன் வழங்கியது. அப்போது நான் செல்வதற்கு முன் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் வேலைகளை ஆரம்பித்தேன். அதற்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச இந்த திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சீன நிறுவனத்தை வரவழைத்து ஒன்றும் கேட்காமல் இந்த திட்டத்திற்கு இருநூற்று ஒன்பது மில்லியன் செலவழிக்கப்படுகிறது தானே, எனக்கு நூற்று நாற்பது மில்லியன், அதாவது ஒரு திட்டத்திற்கு தேவை என கேட்டுள்ளார். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற மருந்துகளை பயன்படுத்தியதன் காரணமாக உயிரிழந்த இரு யுவதிகள் தொடர்பில் கருத்து வெளியிட்ட வைத்தியர் ருக்சான் பெல்லன பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தரமற்ற மருந்து பொருட்களை நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் இன்னும் பதவியில் தொடர்கின்றமை கவலைக்குரிய விடயம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பில் தெளிவான திருத்தம் கொண்டுவரப்படும் என பிரதமர் அறிவித்துள்ளமைக்கு நன்றி தெரிவித்த அவர், அந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் போது நாட்டின் அடிப்படை உரிமைகள் தொடர்பான அத்தியாயம் மேலும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் இன்று பாராளுமன்றத்தில் வலியுறுத்தினார். சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மட்டுமின்றி இலவச சுகாதாரம், இலவச கல்வி, கலாச்சார உரிமைகள், மத உரிமைகள் உள்ளிட்ட பரந்த வரையறையில் அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது தரமற்ற தடுப்பூசிகள் பயன்படுத்தப்பட்டமை காரணமாக கபரகட மற்றும் மத்தகம பிரதேசங்களில் இரு யுவதிகள் உயிரிழந்துள்ளதாகவும் சட்டவிரோத மருந்து பொருள் மாபியா செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் சுகாதாரம் ஒரு அடிப்படை உரிமையாக மாற்றப்படும் போது வாழ்வாதாரத்திற்கான உரிமையும் மேலும் வலுப்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் தரமற்ற மருந்துகள் தொடர்பாக அரசாங்கம் எடுக்க உள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் சுகாதாரத்துறையில் நிலவி வரும் ஊழல் மற்றும் மோசடிகளை வெளிச்சம் போட்டு காட்டியதற்காக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வைத்தியர் ருக்சான் பெல்லன பணி நீக்கம் செய்யப்பட்டமை நியாயமற்றது, அநீதியானதும் என அவர் கூறினார். சுகாதாரத்துறையில் காணப்படும் தரமற்ற மருந்துகள் மற்றும் ஊழல் குறித்து பேசுவதற்கு அவருக்கு முழு உரிமை இருப்பதாகவும் வாழும் உரிமை மற்றும் சுகாதார உரிமை ஆகியன அடிப்படை உரிமைகளாகும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
முன்னாள் ஜனாதிபதியான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அனுபவமிக்க தலைவர். அவர் தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டியதில்லை. அவருடன் இணைந்து பயணிக்கவே நாம் விரும்புகின்றோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: ரணில் விக்ரமசிங்க அனுபவமிக்க தலைவர், பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டவர். அவர் பதவி விலகுவதை நாம் விரும்பவில்லை. ரணில் சஜித் இரு தரப்பு உறுப்பினர்களும் இணைந்து செல்ல வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். எதிர்காலத்தில் அமையவுள்ள எமது நாட்டை வழிநடத்துவதற்கு ரணில் விக்ரமசிங்கவின் அனுபவம் அவசியம். அவர் ஆலோசகராகவேனும் பதவி வகிக்கலாம் என தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய ஒன்டென் செட்ரோன் தடுப்பூசி செலுத்தப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் சில நோயாளிகளுக்கும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று வெளிப்படுத்தியுள்ளது. இன்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்புகளில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளன. குறித்த தடுப்பூசியை நாட்டிற்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் சுகாதார அமைச்சு உள்ளிட்ட அமைச்சரவைக்கு உள்ள பொறுப்பிலிருந்து அவர்கள் எவ்விதத்திலும் தப்பித்துக் கொள்ள முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ விநியோக பிரிவின் இணையதள தரவுகளின்படி இந்த ஆண்டில் மாத்திரம் தரக்குறைபாடுகள் பரிசோதனை ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட சுமார் தொன்னூறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமீல் விஜயசிங்க தெரிவித்தார். ஒண்டன் செட்ரோன் மருந்துக்குள் பாக்டீரியா காணப்பட்டமையே அண்மைய சம்பவமாகும். மேலும் குறித்த நிறுவனத்தில் மேலும் ஒன்பது மருந்துகள் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது மிகவும் பாரதூரமான விடயமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். போகச் சொன்னால் பொய்தானே ஆக வேண்டும். நான் ஜாசகம் பெற்றேனும் பிழைப்பேன் என பதவி நீக்கப்பட்ட வைத்தியர் ருக்சன் பெல்லன கருத்து வெளியிட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ருக்ஷன் பெல்லன தனது அலுவலகத்திலிருந்து இன்று வெளியேறினார். அலுவலகத்திலிருந்து தனது முக்கிய ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டு வீடு செல்லும் வழியில் ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்விகளை எழுப்பிய நிலையில் அவற்றுக்கு சிரித்தபடியே பதிலளித்துள்ளார். இன்று விடைபெறுகின்றீர்களா? போகச் சொன்னால் பொய்தானே ஆக வேண்டும். இவ்வாறு செல்வது கவலை இல்லையா? எதற்காக கவலைப்பட வேண்டும்? நான் வைத்தியர், தனியார் துறையிலும் தொழில் செய்ய முடியும் தானே? வேலை தேடிக்கொள்ள முடியுமா? அது இலகுவான விடயம். வைத்தியரே, தற்போது தொழிலும் இல்லை, என்ன செய்ய போகின்றீர்கள்? நான் ஜாசகம் பெற்றேனும் பிழைப்பேன். செல்வந்தர்களும் ஜாசகம் பெற்று வாழும் நிலை காணப்படுகின்றது. ஐயோ, என்னிடம் காரை மறித்து கேள்வி கேட்க வேண்டாம். பிறகு இதற்கு எதிராகவும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு பதிலளித்துவிட்டு வைத்தியர் ருக்ஷன் பெல்லன காரில் வீடு நோக்கி புறப்பட்டார். அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி சேவை ஒன்றிடமிருந்து தலா நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை கோரி முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். சுயாதீன தொலைக்காட்சியில் அமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில் தான் அவமதிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த முறைப்பாட்டில் சமந்த வித்யாரத்ன, சுயாதீன தொலைக்காட்சி சேவை மற்றும் அதன் தலைவர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மொனராகலை பகுதியில் அமைந்துள்ள ஒரு காணி தொடர்பாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன சமீபத்தில் வெளியிட்ட கருத்து முற்றிலும் பொய்யானது என்று கீர்த்தி தென்னகோன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால் தான் கடுமையாக அவமதிக்கப்பட்டதாகவும் கூறி இந்த முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளார். மேலும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி சேவையிடமிருந்து தலா நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை வசூலிக்க உத்தரவிடுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த பேருந்தில் நபரொருவர் நடத்துனர் போல நடித்து பணமோசடி செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பேருந்து தரைப்படத்திலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் நடத்துனர் போல் கையில் பணத்தாள்களை செருகி வைத்துக் கொண்டு பயணச்சீட்டுக்கான பணத்தை கேட்டு வாங்கிக் கொண்டு சில நிமிடங்களில் பேருந்தை நிறுத்தி இறங்கிச் சென்றதாக பணத்தை பறிகொடுத்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து இருக்கைகளில் அமர்ந்திருந்த தாயும் மகனும் மற்றும் எதிர்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த பெண் ஒருவருமே பணத்தை கொடுத்து ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பணத்தை பறித்த நபர் பேருந்திலிருந்து இறங்கிச் சென்ற பின்னர் பேருந்தை நடத்துனர் பயணச்சீட்டுக்கான பணத்தை கோரியுள்ளார். அப்போதுதான் தாங்கள் பணம் கொடுத்து ஏமாற்றம் அடைந்ததை அறிந்ததாகவும் மர்ம நபர் தம்மிடம் பணம் பெற்ற போது நடத்துனரும் சாரதியும் பார்த்துக் கொண்டிருந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் இச்சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி காணொலியில் பதிவாகி இருந்துள்ளது என்பதுடன் அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டோர் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு பாம்பன் அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக நாட்டுப்படகில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்புடைய கஞ்சா எண்ணெய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை குறித்த கஞ்சா எண்ணெய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒன்பது தசம் ஐந்து லிட்டர் கஞ்சா எண்ணெய் இந்திய கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்துள்ளதுடன் கடத்தல்காரர்களையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் பாம்பன், முந்தல்முனை, குந்துக்கால், வேதாளை, மரக்காயர் பட்டினம், தனுஷ்கோடி உள்ளிட்ட கடற்கரைகளில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் படகுகளினூடாக ஐஸ் போதைப்பொருள், கஞ்சா, கடல் குதிரை, கடல் அட்டை, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்பட்டு வருகின்றன. ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த கஞ்சா எண்ணெய் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைப்பற்றப்பட்ட கஞ்சா எண்ணெயும் கடத்தலுக்காக பயன்படுத்தப்படவிருந்த படகினையும் இந்திய கடலோர காவல்படை மண்டப முகாமுக்கு எடுத்துச் சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது அங்கிருந்த குறித்த படகிலிருந்து கடலில் குதித்து தப்பித்த நால்வர் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி குறித்த நால்வரும் தங்கச்சி மடம், அந்தோணியார்புரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதனை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்தோணியார்புரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. தப்பியோடிய நால்வரையும் தீவிரமாக தேடி வருவதுடன் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெயின் இந்திய மதிப்பு சுமார் பனிரண்டு கோடி இருக்கும் என இந்திய கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெய் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலன்னு நினைக்கிறேன். நம்ம ஆஃபீஸ்லேயே இருக்கும்.
ரோட்டேடு அதாவது மேலே இருந்து பாலம் தூக்குதுல நேரா இருக்கும்.
வரல வரல உட்காந்துருக்காரு.
நேரா இருக்க எப்படின்னா இது வழியா வரும்.
இந்த கரையில தாங்க வாட்டி எதுவுமே தெரியாது சார். எங்க எங்க சொல்ல மாட்டேன்.
என்ன பண்றீங்க?
எதுவுமே தெரியாது சார்.
டூ வீலரு எடுத்து வரல
எதுவுமே சொல்ல மாட்டேன். நான் கேட்டு பார்த்தேன், சொல்ல மாட்டேங்குது.
அஞ்சரை.
அப்புறம் தான் சொல்லுவேன் போது. கூட்டு வரல சார். ஆ, கொப்பாடி.
கேட்காம இருக்க மாட்டேன்.
போற போக்க பார்த்தா நமக்கு வேலை இருக்காது போல தம்பி.
அவர் தான் ஸ்பாட்டுக்கு போயில கூட ஒண்ணுமே சொல்லாம போயிட்டான்.
அதான் தெரியும். அவன் அவன் அவர்கிட்ட சொல்லக்கூடாது. அவன் டக்குன்னு ஏதாவது உழம்பி விட்டுறான். இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணேன். சரி, அப்போ ஃபோன் பண்ணி கேள்வி.